ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தீபாவளி செஞ்ச முறுக்கு வந்து மாவு வந்து கொஞ்சம் மீதி இருந்தது. இது வந்து தேங்காய் பால் முறுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இருந்தது. பைத்தம் பருப்பு அரைச்சி செய்வோம்ல, அது அது கொஞ்சம் மாவு மீதி இருந்ததுனால சரி இனிமேல் இருந்தால் பூச்சி வச்சிருன்றதுனால நான் அதை வந்து சுட்டுலாமேட்டு நான் வந்து தேங்காய் பால்லாம் கொஞ்சம் சேர்க்கல. தேங்காய்லாம் விலை அதிகம், டைமும் வந்து கம்மியாக இருந்தது. பொங்கல் வேலையெல்லாம் நடந்துட்டு இருந்தனால நான் வந்து சாதாரணமாக பால் இருக்குது பார்த்தீங்களா, பேக்கெட் பால், அதுதான் வந்து நான் ஊற்றிக்கிட்டு எப்போதும் போல் சுகர் அப்புறம் உப்புலாம் போட்டு நான் வந்து அந்த முறுக்கு சுட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் இருக்குது. எப்போதும் போல விட இந்த தடவை கொஞ்சம் கலர் ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து நான் பொழுது போய் தான் செய்கிறேன். மாவும் கொஞ்சம் புளிச்சிட்ட மாதிரி இருந்தது. சரி எப்படி இருந்தாலும் நம்ம நீ செஞ்சு இதை முடிச்சிடலாம், அதுமாரி இருந்தால் மாவு வீணாக போனதுனால இது செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கலர் தான் சேஞ்ச் ஆனதே தவிர முறுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக தான் இருந்தது. டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது செஞ்சு முடிச்சுட்டு தான் நம்ம வந்து மற்ற வேலைலாம் நான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் முறுக்கு சுடுறதான் வந்து முன்ன காமிச்சிருந்தேன், காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா முறுக்கெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு இந்த இடம் இப்படி தான் இருக்குது. இந்த தட்டில் தான் வந்து நான் சுட்டு கொஞ்சம் த எண்ணெய்லாம் வடிஞ்சதை தடுப்போம் இல்லையா, அதுக்கும் இது வந்து அச்சு வச்சு யூஸ் பண்ணுறதும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நடுவில் காஃபி டீ போட்டு தந்தது இந்த வேலைலாம் கொஞ்சம் அப்படியே அதுவே போயிட்டு இருந்ததுனால அப்புறம் மாவு அரைக்கிற வேலையுமே கொஞ்சம் இருந்தது. மாவு சுத்தமாக இல்லை, அதனால் நான் அதையுமே கொஞ்சம் இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு அந்த வேலையுமே இப்போ பார்த்துக்கிட்டே தான் அதை செஞ்சுட்டு இருந்தேன். முடிஞ்சதுமே நான் உளுந்து போட்டு விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்படியே ஆடியோவும் சேர்த்து எடுத்துறதுனால வீடியோவில் நான் வந்து இதை ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நைட்டு டிஃபன் செய்கிற வேலை ஒன்று நான் சீக்கிரமாக வச்சுக்கலாமேன்னு, சிம்பிளாக இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும். மதியம் சமைச்ச சாப்பாடே கொஞ்சம் மீதி இருக்கனால நான் கொஞ்சமாக வந்து மேகி மட்டும் கொஞ்சம் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பீன்ஸ் கேரட் மட்டும் தான் பண்ணலான்னு இருக்கேன். அதை சேர்த்து அது மட்டும் பண்ணிவிட்டு நம்ம இது கொஞ்சம் அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா முறுக்கு சுட்டதுனால எல்லாமே முறுக்கு சாப்பிட்டாங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டாலே போதுன்றனால நான் வந்து சிம்பிளாக பண்ணிக்கலாமேன்னு இதை நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்தெல்லாம் நான் இப்போ வந்து க்ளீன் பண்ணுறதுமே பார்த்துட்டு மாவு அரைச்சிக்கிட்டே நான் இந்த வேலையெல்லாம் தான் முடிக்கணும். உங்களுக்கும் அதிக வேலையாக இருக்கும்போது இந்த மாதிரி வேலையை கொஞ்சம் சுலுவாக முடிச்சுக்கலாம். எனக்கு தோன்றதை நான் வந்து சில ஐடியா அந்த மாதிரி டிப்ஸை நான் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் சில டைமில் இந்த மாதிரி நமக்கு வந்து மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து டக்குன்னு அது காய் கூட சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் சத்துள்ளதாக தான் இருக்கும். மேகி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நூடுல்ஸ்லாம். சில டைம் அவசரத்தில் நான் வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவசர வேலையாக இருக்கும்போது அந்த டைமில் கொஞ்சம் உப்புமாலாம் பிடிக்கல அப்படின்னு சொல்கிற நேரத்தில் நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம்னு நினைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.